தமிழில் இருக்கிற மொத்த லகர ளகர ழகர வேறுபாடையும் ஒரே வீடியோவில் கொடுக்க முடியாது. அது வந்து 50க்கும் மேலேயே இருக்குது. ஸோ இது வந்துட்டு 1, அடுத்த வீடியோ வந்து பார்ட் 2வில் போடுறேன். ஃபஸ்ட்டு 30 மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். விலை பொருளின் மதிப்பு, விளை உண்டாக்குதல், விழை விரும்பு. இலை செடியின் இலை, இலை மெலிதல், இழை அப்படின்னா நூல் இழை. அலகு அளவு பறவையோட மூக்கு. அலகு அப்படின்னா வனப்பு, அலகுனா சேவல். அலம் பிணம், அலம் கலப்பை, அலம் உப்பு. அழி அப்படின்னா அழித்துவிடு, அளி அப்படின்னா காகம், அழி கருணை. அலை கூப்பிடுதல், அலை கடலலை, அலை புற்று தயிர். அல் இரவு, அல் நெருக்கம் அள்ளிவிடு. அவல் பள்ளம் உணவு, அவள் பெண். உழவு நட உழவுதல், உழவு உழவு பார்த்தல், உழவு தொழில். அள்ளல் வாரி எடுத்தல், அல்லல் துன்பம். அளவன் நண்டு ஆண், அளவன் அளப்பவள். அளத்தல் அலைதல் அலட்டல், அளத்தல் அளவிடல் மதித்தல். உளி அப்படின்னா இடம் பொழுது, உளி அப்படின்னா தச்சுக்கருவி. உலை கொல்லனுலை நீருலை. உழை அப்படின்னா கலைமான் உழைத்தல் பக்கம். உளுவை புளி, உளுவை மீன் வகை. எள் கல் சூரியன் மாலை. இந்த எள் ரெண்டு சுழி எள்னா வித்து, வித்துனா விதை நிந்தை. எழுனா கரடி, எழுனா எழுந்திடு தூண். ஒலி சத்தம் நாதம் ஒழி கொல்லு அழி தவிரு. ஒளினா வெளிச்சம் வைத்தல். வள் ஒளி குறிப்பு, வள் ஒளி உண்மை அழகு அறிவு. கலகம் போர் இரைச்சல், கழகம் கூட்டமைப்பு சங்கம். களங்கம் விளையாட்டு, களங்கம் அழுக்கு குற்றம். கலினா கலியுகம், கழினா மிகுதி கோல் உப்பளம். களி இன்பம். கலை ஆண்மான் கல்வி சந்திரன். கழை மூங்கில். களை புல் அழகு செடி. கல்னா பாறை சிறுகல் மணல். இந்த கல் மது தேன். கலம் கப்பல் பாத்திரம். களம் போர் இருள். காளி வெற்றிடம். காளி துர்க்கை. காழி சீர்காழி ஒரு ஊர். காலை பொழுது, காளை மாடு. காலம் பொழுது நேரம். காலம் எட்டிமரம் சூலம். கிளி அச்சம். கிழி அப்படின்னா கிழித்துவிடு. கிளி பறவை.
பார்ட் 2வில் வந்துட்டு மிச்சத்தை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஏதாவது ஒன்றை நம்ம வந்துட்டு ஸ்ட்ராங்காக பார்த்துக்கிருவோம். இப்போ வந்து காலை காலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு காளையை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக பார்த்துட்டாலே போதும். ஆப்ஷன்ஸில் இருக்கும், நம்ம அதை வச்சு டிக் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.